Welcome to M C F quiz. உங்களுக்கான முதல் கேள்வி, பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை முதன் முதலில் அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஆப்ஷன்ஸ் tamilnadu, Kerala, Maharashtra. சரியான விடை மகாராஷ்டிரா. என்எஸ்டிசி சர்வதேச அகாடமி தொடங்கப்பட்டுள்ள இடம் எது? ஆப்ஷன்ஸ் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், தெலங்கானா. சரியான விடை உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட இடம் எது? ஆப்ஷன்ஸ் கர்நாடகா, மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா. சரியான விடை மகாராஷ்டிரா. அடுத்த கேள்வி, சமீபத்தில் மதமாற்ற எதிர்ப்பு மசோதாவை நிறைவேற்றியுள்ள மாநிலம் எது? ஆப்ஷன்ஸ் கேரளா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். சரியான விடை ராஜஸ்தான். இந்தியாவின் முதல் வெள்ளைப்புலி வளர்ப்பு மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆப்ஷன்ஸ் கேரளா, மத்திய பிரதேசம், கர்நாடகா. சரியான விடை மத்திய பிரதேசம். பார்வதி அர்கா பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன்ஸ் உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம். சரியான விடை உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் மிகப்பெரிய பச்சை அம்மோனியா ஆலை அமைய உள்ள இடம் எது? ஆப்ஷன்ஸ் பீகார், ஒடிசா, ஹரியானா. சரியான விடை ஒடிசா. நன்றி, வணக்கம்.